ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா குக்கு வித் கோமாளி சீசன் நிகழ்ச்சியோட டைட்டில் வின்னராக யார் வருவாங்க அப்படின்னு தான் ஈகராக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த ஒரு நிலையில் தற்பொழுது இந்த ஒரு சீசனில் டைட்டில் வின்னராக யார் வந்திருக்காங்க அப்படின்றதுக்கான ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. ஸோ யார் டைட்டில் வின்னர் அப்படின்றத வீடியோக்களை போய் டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி Cooku with Comali season six நிகழ்ச்சியில் உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே நண்பா, வாங்க நினைக்கிற வீடியோக்களை போகலாம். ஓகே நண்பா, இந்த ஒரு நிகழ்ச்சியோட ஃபினாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வெளியாக போகுது. இந்த ஒரு நிகழ்ச்சியின் இறுதி போட்டிக்கான ஷூட்டிங் ஏற்கனவே எடுத்து முடிச்சுட்டாங்க. இந்த ஒரு காரணத்தினால நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றியாளர் யார் அப்படின்றது தெரிய வரும். அதன்படி தற்பொழுது வெற்றியாளர் யார் அப்படின்றக்கான ஒரு நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா லீக் ஆகிருக்குது. அதன்படி இந்த ஒரு சீசன்ல முதல் ஆளாக ஃபினாலேக்கு போன சபானா இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் வின்னராக வந்திருப்பதாக ஒரு தகவல் கிடைச்சிருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு கன்ஃபார்மான ஒரு நியூஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். ஸோ சபானா தான் கண்டிப்பாக டைட்டில் வின்னராக வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகிறாங்க. அதற்கான எபிசோட் இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா வரும் சண்டையில் வெளியாக போகுது. ஸோ முதல் இடத்தை பிடித்து சபானா டைட்டில் வின்னராகவும், ஸோ அடுத்தடுத்த இடத்தை யார் பிடிப்பாங்க அப்படின்றக்கான உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.